வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாயன்றி வேறு எவரும் தந்தையிடம் செல்வதில்லை. கிறிஸ்துவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நானே வழியும் உண்மையும் வாழ்வும் என்று இயேசு இன்று நம் அனைவருடைய ஆன்மீக சிந்தனையாக கொடுக்கிறார். இந்த வார்த்தை உச்சரிக்கக்கூடிய காரணம் என்ன என்று நம்முடைய ஆன்மீக சிந்தனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தை யோவான் எழுதிய நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 1 முதல் 6 முடிய இறை வார்த்தை சொல்லுகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய முதல் அத்தியாயத்திலே நாம் இவ்வாறு வாசிக்க கேட்கிறோம். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஏனென்றால் விண்ணகத்தில் உங்களுக்கு நிலையான உறைவிடம் இருக்கிறது. நான் சென்று தயார் செய்து உங்கள் அனைவரையும் வந்து அழைத்து செல்வேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை சொன்ன உடனே தோமையார் ஆண்டவர் இயேசு கேட்கின்ற கேள்வி, ஆண்டவரே, நீர் போகும் இடம் எங்கே போகிறீர் என்று எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்க போகும் இடத்திற்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லுகிறார். பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளே, மனிதர்களாகிய நம்முடைய ஒவ்வொருவருடைய மனநிலையையும் இங்கே தோமா அழகாக வெளிப்படுத்துகிறார். எந்த அளவிற்கு நம்முடைய மனநிலை இன்றைய காலகட்டங்களிலும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அன்று தோமா நம் சார்பாக இறைவனிடத்தில் எடுத்து வைத்து விட்டார். இன்றைய காலகட்டங்களிலே இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்வதற்கும் மீட்பினுடைய மகத்துவத்தை பல வழிகளில் நாம் அறிந்து கொள்வதற்கும் நம்முடைய துன்ப சந்தோஷ தருணங்கள் இறைவனுடைய தூய பிரசன்னத்தை அறிந்து வைத்திருக்கின்ற பொழுது நாம் நம்முடைய ஆன்மீக பயணத்தில் எந்த விதமான சந்தேகங்களும் ஏற்பட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் நம்முடைய அனுபவங்கள் அந்த அளவிற்கு ஆழமாக இருக்கிறது. நம்முடைய திருச்சபை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பணி வாழ்வை பற்றியும் விண்ணக வாழ்வை பற்றியும் தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய ஆன்மீக பயணத்திலே தூய இறை பிரசன்னத்தின் மீது சந்தேகங்களும் விண்ணக வாழ்வினுடைய பயணத்தை பற்றியும் நாம் ஒரு பொழுதும் சந்தேகங்கள் எழக்கூடாது. இருப்பினும் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே தோமா எந்த அளவிற்கு ஆண்டவரே நீர் போகுமிடமே எங்களுக்கு தெரியாது, அப்படி இருக்க எப்படி எங்களுக்கு வழி தெரியும் என்று கேட்கிறாரே. நாமும் பல நேரங்களிலே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் தூய இறை பிரசன்னத்தை நாம் உணர்ந்து கொண்டிருந்தாலும் இந்த உலக காரியங்களுக்கு மத்தியிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதினாலும் தன்னுடைய உயிருக்காக ஆபத்து வருகின்ற பொழுது, இன்னும் பல நாட்கள் வாழ வேண்டும் என்ற எண்ணங்கள் எழுகின்ற பொழுது, தவறான சிந்தனைகள் உங்களையும் என்னையும் ஆட்கொள்ளுகின்ற பொழுது, நாம் எப்பொழுதுமே இந்த தோமையாரை போலதான் பல நேரங்களிலே சந்தேகத்தோடு நாம் எழுப்பிக் கொண்டே இருக்கிறோம் கேள்விகளை. எனவே இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் சொல்லுவது, வழியும் வாழ்வும் உண்மையும் நானே, என் வழியா என்று எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று இயேசு சொல்லுகிறார் என்றால், நிச்சயமாக அந்த வழி என்ன, அந்த வாழ்வு என்ன, அந்த உண்மை என்ன? வேறு எதுவும் இல்லை. இயேசு அழகாக கற்றுக் கொடுத்த அந்த அன்பின் கட்டளைகள் மட்டும்தான். அன்பு செய்யுங்கள், ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள், நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்கள் அடுத்தவர்களையும் அன்பு செய்யுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். இரண்டாவது, தந்தையே நீயும் நானும் ஒன்றாக இருப்பது போல இந்த மண்ணுலகில் இருக்கின்ற என்னிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களும் ஒன்றாக இருக்குமாறு உம்மிடம் நான் ஜெபிக்கிறேன் என்று சொன்னார். நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலைகளிலும் நாம் ஒன்றாக இருக்க வேண்டும். இறைவனை போற்றி புகழ வேண்டும். ஏனென்றால் நம்மை படைத்தவரும் அவரே, நம்மை வழிநடத்துகிறவரும் அவரே, நம்மை தந்தையிடம் அழைத்து செல்லக்கூடியவரும் அவராகத்தான் இருக்கிறார். எனவே நானே உண்மையும் வழியுமாக இருக்கிறேன் என்று இயேசு சொல்லுகிற பொழுது, அந்த உண்மையின் வழியினை நாம் உணர்ந்து கொண்டு தோமையாரை போல எந்த சூழ்நிலைகளிலும் சந்தேகம் இல்லாமல் இறைவனோடு பயணிக்க வேண்டும். ஏன் சந்தேகம் இல்லாமல் என்று சொல்லுகிறேன் என்றால், ஆரம்பத்தில் சொன்னது போல நம்முடைய ஆன்மீக தேவைகளுக்காக, ஆன்மீக சிந்தனைகளுக்காக வேதத்தை நன்றாக படித்து வைத்திருக்கிறோம். வேதத்தினுடைய விளக்கங்களும் அன்னையாம் திரு அவையில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு முதல் மண்ணக வாழ்வு பயணத்திலே முடிந்து அவர் விண்ணகம் சென்று இன்று வரை நம்மை எப்படி பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதையும் அறிந்து வைத்திருக்கின்றோம். எனவே இப்படி முழுக்க முழுக்க இறைவனுடைய தூய பிரசன்னத்தை அறிந்து உணர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய வாழ்விலே இனி எப்படிப்பட்ட சந்தேகங்களும் ஏற்பட்டு விடக்கூடாது. இறைவனோடு பயணிக்க வேண்டும். இறைவனை இருக்க பிடித்து கொள்ள வேண்டும். இறைவனோடு நம்மை இணைத்துக் கொள்ளுகின்ற பொழுது நாம் எப்பொழுதுமே நம்முடைய பயணத்திலே வெற்றி காணுவோம் என் நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். இந்த பாஸ்கு காலத்தில் இறையாசிர் என்றும் உங்களோடு.
வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே. வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே. நதி மீது அலைந்தாடும் அகல் போலவே கதி ஏதும் தெரியாமலே நான் தடுமாறும் நிலை பாருமே.